ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் 1. எதை செய்தால் நஷ்டம் வராது, எந்த பயம் இருக்காது? தினக்குறிப்பு வைத்தால் தனக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடும் என்ற பயம் வராது. இந்த ஆன்மீக இராணுவத்தில் முதலில் எந்த அட்டென்ஷன் கொடுக்கப்படுகிறது? தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று. பரமாத்மாவை ஏன் அனைத்தையும் அறிந்தவர் என கூறிவிட்டார்கள்? அவர் முதல் இடைக்கடை ஞானத்தையும் ஒரு தர்ம ஸ்தாபனை பல தர்ம விநாசம் செய்வதால். பலம் எதன் மூலம் கிடைக்கிறது? வருமானம் எதன் மூலம் கிடைக்கிறது? நினைவின் மூலம் பலமும் ஞானத்தின் மூலம் வருமானமும் கிடைக்கின்றது. பரமாத்மாவிற்கு எதற்கு உழைப்பு தேவைப்படுகிறது? குழந்தைகளுக்கு ஞானம் புரிய வைப்பதற்கு. உலகிய ஆசிரமத்திற்கும் ஆன்மீக ஆசிரமத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய ஆசிரமம் ஆன்மீக ஆசிரமமாக ஆக முடியாது. ஆன்மீக ஆசிரமம் என்பது ஆத்மா சரீரத்தில் வந்து நடிக்கிறது என்பதை புரிந்து கொள்வது. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்து தேக உணர்வை அழிக்க வேண்டும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? மூன்றாவது கண் கிடைத்திருப்பதன் மூலம் ஏமாற்றக்கூடிய தன்னுடைய கண்ணை பண்பட்டதாக்குங்கள். நன்றி. ஓம் சாந்தி.